உத்தரப்பிரதேசத்தில் 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட பல்லாயிரம் இந்துக்களை இஸ்லாம் மதத்துக்கு மாற்றிய புகாரில் மதகுரு ஜலாலுதீன் சங்கூர் பாபா என்பவரை பயங்கரவாத எதிர்ப்பு படை பிரிவினர் கைது செய்துள்ளனர். நாட்டையே உலுக்கியுள்ள விவகாரம் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பால்ராம்பூர் மாவட்டம் மத்பூரைச் சேர்ந்தவர் ஜலாலுதீன் சங்கூர் பாபா. இவர் இந்துக்களை இஸ்லாம் மதத்திற்கு மாற்றம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து உத்தரப்பிரதேச மாநில பயங்கரவாத ஒழிப்பு படையினர் விசாரணையை தொடங்கினர். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிட வைக்கும் பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் சமீபத்தில் இந்து அமைப்பு சார்பில் தாய் மதம் திரும்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இஸ்லாம் மதத்திற்கு மாறிய பலரும் இந்து மதத்திற்கு திரும்பினர். அப்பொழுது ஜலாலுதீன் என்ற சங்கூர் பாபா தான் தங்களை மூளை சலவை செய்தும் பணம் வாங்கியும் மதம் மாற்றியதாக பலரும் குற்றம் சாட்டினர். இது பற்றி பயங்கரவாத ஒழிப்பு படை போலீசார் விசாரித்து அவரை கைது செய்தனர். விசாரணையில் அவரிடம் 500 கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத பணம் புழங்கியது தெரிய வந்துள்ளது. இதில் தற்பொழுது அமலாக்கத்துறையும் களம் இறங்கியுள்ளது. ஒரு காலத்தில் தெரு தெருவாக சுற்றி மோதிரம், ரத்தினக்கல் வியாபாரம் பார்த்த ஜலாலுதீன் மும்பையில் உள்ள ஹாஜி அலி தர்காவுக்கு அடிக்கடி சென்று வந்து தன்னைத்தானே இஸ்லாமிய மத குருவாக அறிவித்துக் கொண்டுள்ளார். உடல்நல பிரச்சனைகளுக்காக வருபவர்களை தேடி சென்று சந்திக்கும் ஜலாலுதீன் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறி தன் பக்கம் இழுத்துள்ளார். இதனால் பிரபலமடைந்த ஜலாலுதீனை தேடி இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி இந்துக்கள், சீக்கியர்களும் படையெடுத்துள்ளனர். அப்பொழுது அவர்களை மூளை சலவை செய்து இஸ்லாம் மதத்திற்கு மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏழையானவர்கள், கணவரை இழந்த பெண்கள், தாய் தந்தையை இழந்தவர்களை குறிவைத்து மதமாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இப்படி மதம் மாற்றியவர்களுக்கு பணத்தையும் அள்ளி கொடுத்துள்ளார். பிராமணர்கள், சீக்கியர்கள் மதம் மாறினால் ஒவ்வொருவருக்கும் தலா 15 முதல் 16 லட்சம் ரூபாய், ஓபிசி இந்துக்கள் முஸ்லீமாக மாறும்போது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் 10 முதல் 12 லட்சம், எஸ்சி இந்துக்கள் என்றால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 8 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்று மொத்தம் 4000 இந்துக்களை அவர் இஸ்லாம் மதத்திற்கு கொண்டு சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கெல்லாம் அவருக்கு வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக பணம் வந்துள்ளது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதத்தின் மீது அளவுக்கு அதிகமான பற்றுடையவர்கள் ஜலாலுதீனின் செயலை கேள்விப்பட்டு உதவியதாகவும், குறிப்பாக முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் பாகிஸ்தான், சவுதி, துருக்கி உள்ளிட்ட நாடுகளில் இருப்பவர்கள் சங்கூர் பாபாவுக்கு பணத்தை கொட்டி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அரசின் கண்களில் மண்ணை தூவி சட்டவிரோத காரியங்களில் ஈடுபட்ட ஜலாலுதீனுக்கு மகாராஷ்டிராவில் மட்டும் பல கோடி மதிப்பில் நிலம் உள்ளதாகவும், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கல்லூரி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நபரை சுற்றி வளைத்துள்ள விசாரணை அமைப்புகள் பாபாவின் செயல்களை கேட்டு விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.